Hello everyone, welcome to Rathi PGTRB. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸோடு உங்களுக்கு வந்திருக்கேன். ஏன்னா தமிழ் எவ்வளோ முக்கியம் நமக்கு தெரியும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நம்மள எவ்வளோ மார்க் வாங்குகிறோமோ அவ்வளோ மார்க் பொறுத்து தான் உங்களோட மேஜர் வேலிட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற மார்க்குக்கு நீங்கள் வாங்கிடணும், தமிழுக்கு எவ்வளோ எலிஜிபிலிட்டி சொல்கிறாங்களோ. ஸோ அதனால் ரொம்ப முக்கியம் தமிழ் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? பத்மகிரிநாதரோட தென்றல் விடு தூது என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. நார்மல் தென்றல் விடு தூது நமக்கு தெரியும். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது அப்படின்னா அந்த நூலோட ஆசிரியர் யாருன்னா பலபட்டறை சொக்கநாதர். பலபட்டறை சொக்கநாதர், ஓகேங்களா? வண்டோடு மணவாய் தென்றல், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. மணவாய் தென்றல் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்துச்சுனாவே நமக்கு தெரியும் சிலப்பதிகாரம் தான், ஓகேங்களா? வண்டு வந்து சிலம்பு வச்சிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போதைக்கு நம்ம மைண்டில் கிளிக் ஆகணும் அதுக்காக, ஓகேங்களா? ஓகே, ஓமை தொகை பார்த்தீங்க அப்படின்னா ஓமைனா போல் போன்ற அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அதனால மலர் போன்ற கை, மலர் கை அப்படின்னு சொல்கிறோம். உம்மை தொகைனா உம் விகுதி வரும். அப்போ அண்ணனும் தம்பியும் சேர்ந்து வந்தன அப்படி உம் விகுதி வந்துன்னா உம்மை தொகை. அன்மொழி தொகைனா முறுக்கு மீசை வந்தார், ஒரு முறுக்கு மீசை மாதிரி, முறுக்கு மாதிரி ஒரு மீசை வச்சிருந்தார், அது அன்மொழி தொகை. பண்பு தொகை அப்படின்னா வட்டத்தொட்டி, வட்டமான தொட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, மேக்ஸிமம் பண்பு விகுதினா மை விகுதி வரும், பண்பு தொகைனா மை விகுதி வரும். இப்போ வந்து வட்டத்தொட்டின்னு சொல்லி இங்கே மீதி இருக்கிறனால நம்ம இதை கிளிக் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா? ஃபோர்த்து பாருங்க, டேஸ் என்பதற்கு குடக்கு என்றும் பொருள் உண்டு. குடக்கு அப்படின்னா என்ன? குடக்கு அப்படின்னா என்ன உங்க எல்லாத்துக்கும் தெரியுமா? குடக்குனா என்ன அப்படின்னா மேற்கு. குடக்கு மேற்கு, குடக்கு மேற்கு, நல்லா யோசிச்சுக்கோங்க. குடக்குனா என்ன? மேற்கு. மேற்கு. அதுக்கு ஒரு சும்மா நம்ம ஒரு சாய்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா குடுக்க மேற்கு, குடக்கு மேற்கு அப்படின்னு சும்மா ஒரு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த கூட மேலே சாங் வரும் பார்த்தீங்களா? கூட மேலே அப்படிங்கிறத வந்து குடக்கு மேற்கு, கூட மேலே, கூட மேலே அப்படிங்கிறது கூமே, அப்போ குடக்கு மேற்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங் தாங்க. அப்போதைக்கு நமக்கு மறந்து போகிறதுக்கு ஞாபகம் வரும் இல்லையா? பத்து பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது? பத்து பாட்டில் குறைஞ்ச அடினா முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு தான் ரொம்ப குறைஞ்ச அடி. முல்லைப்பாட்டு வந்து இது வந்து ரெண்டு கொஷினாக வைக்கலாம். பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு எந்த வகையான நூலை சேர்ந்தது அப்படின்னா பத்து பாட்டு நூல்கள் சேர்ந்தது. அதுலேயே பத்து பாட்டுலேயே குறைஞ்ச அடினா முல்லைப்பாட்டு. முல்லைப்பூ வந்து ரொம்ப முல்லைப்பூ வந்து ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஷார்ட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்பாலஸ் என்பவர் கிபி முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த டேஸ் மாலுமியாகும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு கிரேக்க மாலுமி தான் ஆன்சராக இருக்கும் நம்ம எவ்வளோ தூரம் பார்த்தாலும். ஸோ அதனால் கிரேக்க மாலுமி. ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை மற்றும் ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஆன்சர் என்ன? வலம்புரி புயல்கள். வலம்புரி ஆஸ்திரேலியாவில் ஹவாய் தீவை தாக்கும் புயல் வலம்புரி, ஓகேங்களா? ஆஸ்திரேலியாவை வந்து சுற்றி வலம் வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஸ்திரேலியா வலம் அப்படின்னு. ஹிப்பாலஸ் காற்றின் திசையை அறிந்து நடுக்கடல் வழியாக முசிறி. ஹிப்பாலஸ் காற்றோட திசையை அறிஞ்சு நடுக்கடல் வழி எந்தனா முசிறி, ஓகேவா? நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர்பொருப்பிற் செந்தமிழின் பின்னுதிக்க தென்றலே என்ற கவிதை வரிகள் யாருடையதுன்னா பலப்பட்டறை சொக்கநாதர். பலப்பட்டறை சொக்கநாதர்னா நந்தமிழும் தண்பொருநை நதியை பற்றி சொல்லியிருக்காரு. நன்னந்தியும் சேர் பொறுப்பிற் செந்தமிழின் பின்னுதிக்க தென்றலே, தென்றலேன்னு வந்தாலும் தன்பொருநைன்னு வந்தாலும் பலப்பட்டறை சொக்கநாதர், இந்த ரெண்டு செல்லும் வந்துச்சுன்னா அவர் அப்படின்னு ஒரு ஷார்ட் ஆப்ஷனாக நம்ம நினச்சிக்கலாம். நாளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ என்ற வரிகள் இடம்பெற்றோன்னு புறநானூறு. இந்த மாதிரி மேக்ஸிமம் இது வந்து புறநானூறு. எப்படின்னா முன்னீர் நாவாய் ஓட்டி அப்படின்னு வச்சோன்னாவே புறநானூறுன்னு தெரியும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கரிகால் வளவ இந்த மாதிரி வந்தாலும் புறநானூறு ஓரளவுக்கு அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். இந்தியாவின் தென்மேற்கு பருவக்காற்று காலம் என்ன? ஜூன் முதல் செப்டம்பர் வரை. ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்று காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, தென்மேற்கு பருவக்காற்று காலம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று ஒரு மூவி இருக்குது. அப்போ வந்து நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சாங்னா மூவி ஜூன் ஜூலை அப்படிங்கிற சாங் இருக்கு இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ வந்து ஜூன் டு செப்டம்பர் வரைக்கும் அப்படின்னு சும்மா ஜஸ்ட் செப்டம்பர் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்தியாவின் வடகிழக்கு பருவக்காற்றோட காலம் அக்டோபர் முதல் நவம்பர் வரை. வடகிழக்கு பருவக்காற்று இதுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் எப்படின்னா வடை வந்து அக்கா சுட்டாங்க, அப்போ அக்டோபர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுறது நவம்பர் வரைக்கும். 4 அக்கா வந்து 4 வடை சுட்டாங்க, அப்போ நவம்பர்னா 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு க்ளூக்காக அப்போதைக்கு நம்மளுக்கு கிளிக் ஆகணும் அப்படின்னு. வலிமிகின் வழி இல்லை என்று ஐயூர் முடவனார் நூலில் குறிப்பிட்டுள்ளார். எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காரு? புறநானூறு. இது ரொம்ப 2 கொஷின்ஸ், 2 கொஷினாக இதை கேட்கலாம். வலிமிகின் வழி இல்லை அப்படிங்கிற நூலில் யார் வந்து எழுதியிருக்கா அப்படின்னு கேட்டோம்னா, அப்படிங்கிற புறநானூறு நூலை யார் எழுதியிருக்கா அப்படின்னு கேட்டோம்னா ஐயூர் முடவனார். அவர் வந்து அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு. புறநானூறு நூலில் இந்த வரிகளை யார் குறிப்பிட்டாருன்னு கேட்டால் ஐயூர் முடவனார் அப்படின்னு சொல்லுவோம். வலிமிகின் வழியிலே அப்படின்னா ஐயூர் முடவனார். எந்த நூல்னா புறநானூறு அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? உலக அளவில் காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5வது இடம் பிடிச்சிருக்கு. நமக்கு வந்து ஒரு 5 வந்து ஒரு பேசிக் சென்ட்ரல் நம்பர் மாதிரி. அப்போ 5 5வது இடம் தான் இந்தியா பிடிச்சிருக்கு காற்றாலை மின் உற்பத்தியில். இந்திய அளவில் தமிழ்நாடு காற்றாலை, இந்திய அளவில் உலக அளவில் இந்தியா வந்து 5வது இடம். அதுவே இந்திய அளவில் தமிழ்நாடு எத்தனாவது இடம்? முதல் இடம். காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு. அதுவே இந்தியா வந்து உலக அளவில் 5வது பிளேஸ். ஓகேங்களா? அதை வந்து நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓசோன் படலத்தினை பாதிக்கும் நச்சு, ஓசோன் படலத்தை எது நச்சு பாதிக்குது? Chlorofluoro carbon. இந்த குளோரோஃப்ளூரோ கார்பன் அதிகமாக இருக்கிறது நம்ம யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜில் இருந்து தான் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஓகேங்களா? குளோரோஃப்ளூரோ கார்பன் நச்சு வாயுவிற்கு மாற்றாக குளிரூட்டியில் தற்போது பயன்படுத்தப்படும் பொருள். குளோரோஃப்ளூரோ கார்பன் நச்சு வாயுவிற்கு மாற்றாக குளிரூட்டி, இந்த இடத்துல தப்பாக கொடுத்துருக்காங்க கொஸ்டின். குளோரோஃப்ளூரோ கார்பன் நச்சு வாயுவிற்கு மாற்றாக குளிரூட்டி, ஏன்னா அதான் வந்து குளிரூட்டினா ஃப்ரிட்ஜு, அதில் தற்போது பயன்படுத்தப்படும் பொருள். அதுக்கு பதிலாக இப்போ என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா ஹைட்ரோ கார்பன். ஓகேங்களா? ஏன்னா குளோரோஃப்ளூரோ ரொம்ப ஓசோன் படலத்தை பாதிக்கிறதுக்கு அதுதான் காரணம். அதனால் இப்போ ஹைட்ரோ கார்பன் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஓகே, ஒவ்வொரு ஆண்டும் டேஸாம் நாள் உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா ஜூன் 15 தான் காற்று நாள். ஜூன் 15 காற்று நாள், இது எல்லாத்துக்குமே தெரியும். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி பாடுகின்றன. நம்மளோட திருவெம்பாவையும் திருப்பாவையையும் தாய்லாந்து மன்னரோட முடிசூட்டு விழாவில் பாடுறாங்க. அவங்க தாய்மொழியில் எழுதி, நம்ம தமிழில் எழுதி பாடல, அவங்க தாய்மொழியில் எழுதி பாடுறாங்க. ஓகேங்களா? யாரோடது? தாய்லாந்து மன்னரோடது திருப்பாவை திருவெம்பாவை. தாவரிகளில் வர்றது தான் ஆன்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தாய் திரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே தாய் திரு, அப்போ தாய்லாந்தில் திருப்பாவை திருவெம்பாவை. ஓகேங்களா? நீடுதுயில் நிற்க பாடி வந்த நிலா பாரதியார், எல்லாத்துக்குமே தெரியும். கேலி சித்திரம் கருத்துப்படம் ஆகியவற்றை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். கீழ்கண்டவற்றில் பாரதியின் படைப்புகளுடன் பொருந்தாத ஒன்று அப்படின்னா அவர் என்னென்ன எழுதியிருக்காரு? கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி, இது எல்லாமே அவர் எழுதுனது. சேரதாண்டவம் அவர் எழுதுல, அதனால இந்த ஆன்சர். வசன கவிதை எனப்படும் வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார் தான். பாரதியார் தான் மேக்சிமம் நம்மளுக்கு நிறையா எல்லாமே அறிமுகப்படுத்தி. கீழ்கண்டவற்றுள் 10 பாட்டு நூல்களுள் ஒன்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10 பாட்டு நூல்களில் ஒன்று என்னன்னா முல்லைப்பாட்டு. 10 பாட்டு நூலாவே கீழே இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே 10 பாட்டு நூல் கிடையாது, முல்லைப்பாட்டு மட்டும் தான் 10 பாட்டு நூல்கள். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழ்கணக்கு நூல்களாக இருக்கும். இப்போ முல்லைப்பாட்டு நூலில் உள்ள அடிகளின் எண்ணிக்கை 103. முல்லை 3 அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. முல்லை மூணுக்கு என்ன எழுதுவோம்? 3 அப்படி மூ தானே போடுவோம். அதனால இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன்ஸ்க்காக திடீர்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எழுதிக்கலாம். முல்லை 3 அப்படின்னா 103 அப்படின்னு. முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் நப்பூதனார். இது பேசிக் கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். உலகின் மிகச்சிறிய தவளை என்ற நூலை எழுதி பார்த்தீங்கன்னா ஒரு தவளையை பற்றி யார் எழுதியிருக்காங்கன்னா ராமகிருஷ்ணன். ஓகேங்களா? எஸ் ராமகிருஷ்ணன் தவளையை பற்றி எழுத உலகின் மிகச்சிறிய தவளை அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. அந்த நூலை எழுதினவர் ராமகிருஷ்ணன். ராமர் வந்து தவளையை பற்றி ஒரு இது பேசியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு க்ளூ மாதிரி ராமர் வந்து தவளையை பற்றி ஒரு வார்த்தை பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர். இது வந்து ஒரு சாங், சினிமா சாங் மாதிரி நமக்கு தெரியும். அந்த மாதிரியே வந்து ஒரு நூல், அதோ அந்த பறவை போல அப்படிங்கிற நூல் இருக்குது. அந்த நூலோட ஆசிரியர் முகமது அலி அப்படின்னு சொல்கிறோம். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டுலேருந்து தொடங்கியதுன்னா 2000. ரவுண்டாக ஒரு எண் வருது, 3 0 வருது பார்த்தீங்களா? ரவுண்டாக ஒரு எண். வட இந்திய பெருங்கடலுக்கு தான் 2000 ஆண்டுலேருந்து பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே தென்னிந்தியாவுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நமக்கு என்னென்னு இன்னும் அதை பற்றி தெரியல. இது நம்ம கொஷினில் கொடுத்துருக்கிறது வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயலுக்கெல்லாம் 2000 ஆண்டுலேருந்து தான் பேர் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டால் புதுடில்லி. இந்திய வானிலை ஆய்வு மையம் எங்கே இருக்குது? இந்தியாவோட வானிலை ஆய்வு மையம் அதோட தலைமையகம் வந்து புதுடில்லி. நிறையா வானிலை ஆய்வு மையம் இருக்குது. அதில் இந்தியாவோட வானிலை ஆய்வு மையத்துக்கான தலைமையகம் புதுடில்லியில் இருக்குது. 2004 செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க டேஸ் பெயர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. 64 பெயர்கள் இது வரைக்கும். 2004லேருந்து தான் நம்ம, அதாவது 2004 செப்டம்பர்லேருந்து தான் நம்ம வந்து புயலுக்கு பெயர் வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். மொத்தம் இது வரைக்கும் 64 புயல்களோட பேர் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கு. 2004 64 ரெண்டுக்குமே கடைசியாக 4ல் முடியுது. ஆனால் இந்த 64 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
இந்திய வங்கக்கடல், அமெரிக்க, ஜப்பான் மற்றும் சீனாவை தாக்கும் புயல்கள். இந்தியாவோட வங்கக்கடலையும் அமெரிக்கா, ஜப்பான், சீனாவை தாக்கும் புயல்கள்லாம் இடம்புரி புயல்கள். இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், சீனா இது எல்லாத்தையும் தாக்குறது இடம்புரி புயல்கள். இடம்புரி மற்றும் வடம்புரி புயல்கள் என்ற இருவகை சுழற்சியை கண்டறிந்தவர். இந்த மாதிரி ஒரு சுழற்சி இருக்குன்னு அதை கண்டறிஞ்சவர் யாருன்னா Gaspard Gustave Coriolis. Gaspard Gustave Coriolis, Gaspard Gustave Coriolis அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கணித வல்லுநரான காஸ்பார்ட் கொரியாலிஸ் நாட்டை எந்த நாட்டை சேர்ந்தவர்னா பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே புயலை பற்றி. வட இந்திய பெருங்கடலில் 2000 அந்த ஆண்டில் தான் நம்ம பேர் வைக்க தொடங்கினோம். இந்திய வானிலையோட தலைமையகம் புதுடெல்லி இருக்குது. 2004 தான் நம்ம செப்டம்பரில் தான் புயல்களுக்கு பேர் வைக்க ஆரம்பித்தோம். மொத்தம் 64 பேர் பட்டியல் கொடுத்துருக்கோம். இந்திய வங்கக்கடல் வந்து அமெரிக்கா, ஜப்பான், சீனாவை தாக்கும் புயல்களை இடம்புரி புயல்கள்னு சொல்லுவோம். இந்த இடம்புரி வலம்புரி புயல்களை வந்து கண்டடிச்சவர் யாருன்னா கான்ஸ்பார்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ். அவர் பிறந்த நாடு வந்து பிரான்ஸ். ஓகேங்களா? பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய புதினம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய புதினம் எது? புயலிலே ஒரு தோணி. புலம்பெயர்ந்த அப்படின்னா அதுலேயே பூ பூ வந்துருக்கு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிற புதினம். ஓகேங்களா? அப்படின்னு வச்சுக்கோங்க. புயலிலே ஒரு தோணி என்னும் நூலின் எழுதியவர் வந்து சிங்காரம். சிங்காரம் வந்து புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றின புதினம் அது. ஓகேங்களா? பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி இன்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. பல்லு பல பலவின் பயங்கெழி கொல்லி அந்த மாதிரி இதெல்லாம் வரிகள்லாம் இடம்பெற்றிருக்க நூல் வந்து அகநானூறு. எழுத்தாளர் ப சிங்காரம் வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். சிங்காரம் சிவகங்கை ரெண்டுமே சிசி அப்படிங்கிற சும்மா ஜஸ்ட் ஒரு க்ளூ மாதிரி அமைச்சுக்கோங்க. சிங்காரம் சிவகங்கை. ஓகேங்களா? எழுத்தாளர் ப சிங்காரம் தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிருக்காரு. தினத்தந்தி, அவர் வந்து தினத்தந்தி அப்படிங்கிற நாளிதழில் பணியாற்றிருக்கார். புயலிலே ஒரு தோணி நாவலில் கதைக்களம் என்ன மாதிரி கதைக்களம்னா இந்தோனேஷியாவில் தான் அந்த கதைக்களம் நடக்குது. புயலிலே ஒரு தோணி கதைக்களம் இந்தோனேஷியாவில் நடக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு வேணும், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டேங்க. அடுத்து சைக்காலஜிக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வேணும்னாலும் சொல்கிறேன், நான் உங்களுக்கு ஈஸியாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.